Modi யை பார்த்து பயப்படுறியா குமார் அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் கேட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? தேர்தலை உடனே நடத்தினா நம்ம தோத்து போயிடுவோம், அதுக்கு வழி இல்லை, தேர்தலை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா தள்ளி போடுங்க. ஏன்னா இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்திடம் போய் அவங்க கிட்ட அலையன்ஸ் வச்சு கூட்டணி வச்சு கெஞ்சி கேட்டு தேர்தலை தள்ளி போட வச்சிருக்கிறீங்களே, இந்தியா கூட்டணியை சேர்ந்து சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு பயமா அப்படின்னு நம்ம சிவசேனா உத்தவ் தாக்கரேவினுடைய அந்த ஃபேக்ஷன் ஆனாலும் சரி, சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் அவங்களுடைய ஃபேக்ஷன் ஆனாலும் சரி, காங்கிரஸ் கட்சி ஆனாலும் சரி, மூன்று பேரும் மும்முனை தாக்குதலை பிரதமர் மோடியை நோக்கி, இன்னும் சொல்ல போனால் மோடியினுடைய ஆறாவது விரலாக மாறிப்போன தேர்தல் ஆணையத்தை நோக்கி கடுமையான அட்டாக் வச்சிருக்கிறாங்க. எங்களுடைய முகமாக, இந்தியா கூட்டணியுடைய முகமாக நாங்கள் தேர்தலில் உத்தவ் தாக்கரேவை நிறுத்துவதற்கு தயாராகி இருக்கிறோம் என இந்தியா கூட்டணி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. இந்த பக்கம் மோடி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவாரா, முதல்ல தேர்தலை நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் ஒத்துக்குமா, இந்த மாதிரியான பிரச்சனைகளோட யார் முகம்னே தெரியாம என்டிஏ கூட்டணி, மோடியினுடைய என்டிஏ கூட்டணி அந்த பக்கம் கலகலத்து போயிருக்கிறது. மகாராஷ்டிராவில் என்ன நடக்கிறது, மோடியை இந்த அளவுக்கு ஏன் பயப்பட வைக்கிறது மகாராஷ்டிரா என்கிற கேள்விகளை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மகாராஷ்டிரா இந்தியாவினுடைய இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு சென்சஸ் படி தான் நம்ம தொகுதியில் வச்சிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதி, அதற்கு அடுத்தபடியாக நாற்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கக்கூடிய மாநிலம்னு பார்த்தா மகாராஷ்டிரா. அதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கம் வரும். ஸோ இந்த மகாராஷ்டிராவை ஏன் செகண்ட் பெரிய லார்ஜஸ்டாக இருந்தாலும் வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகராக நம்ம மகாராஷ்டிராவை தான் சொல்லுவோம். வெறுமனே ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் காரணம் கிடையாது, அங்கே பலவிதமான இடங்கள், பலவிதமான தொழில்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்ல போனால் நம்ம அதானிஜி, அம்பானிஜி இவங்கெல்லாம் பேஸ் குஜராத்தாக இருந்தாலும் அவர்களுடைய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் மும்பையிலையும் மகாராஷ்டிரா பேஸ்டாக தான் இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த மகாராஷ்டிரால மோடிஜியினுடைய என்டிஏ கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது. மோடிஜியை பற்றி சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு இப்போ இப்போ நீங்கள் மோடியை பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னா பாஜக ஆதரவாளர்கள் எவ்வளவு சொல்லுவாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் குஜராத் கலவரத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஓராண்டு முன்னரே தேர்தலை ப்ரீபான் பண்ணி நான் நின்று ஜெயிக்கிறேன்னு எலெக்ஷனை எப்போ வந்தாலும் சந்திக்க தயாரானவர் மோடிஜி, அவ்வளவு எலெக்ஷன்னா அவங்களுக்கு பயமே கிடையாது அப்படின்னு இப்ப கேட்டாலும் சொல்லுவாங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்று சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே மோடிஜி, அதே அமித்ஷாஜி எலெக்ஷன் வின்னிங் மிஷின்ஸ் இவங்க சொல்லக்கூடியவர்கள் இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் மகாராஷ்டிரா எலெக்ஷனை வச்சிடாதீங்க, இப்போதான் நாங்கள் மே மாதம் நடந்த தேர்தலில் எங்களை குத்துயிரும் கொலையுருமா எங்கள் கூட்டணியை மக்கள் குமுறு கஞ்சி காய்ச்சிருக்கிறாங்க, அதனால வேண்டாம், நீங்கள் உடனடியாக தேர்தலை வைக்காதீங்க என்கிற இடத்திற்கு போய் கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை இந்தியா கூட்டணி வைக்கிறது. நம்ம டைரக்டா நியூஸ் எயிட்டீனுடைய அந்த ரிப்போர்ட்டுக்கு போவோம். M V A slams poll panel for not declaring elections Maharashtra election dates along with Jammu Kashmir and Haryana. எம்விஏனா Mahavikas Aghadi, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான். உத்தவ் தாக்கரேவினுடைய மகன் ஆதித்யா தாக்கரே, முன்னாள் மகாராஷ்டிரா அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவர் சொல்லியிருக்கிறாரு, மோடிஜி வாய்க்கிழிய பேசுறாப்புல, தேர்தல் ஆணையம் அவரு அவருக்கு மேல பேசுறது என்னென்ன, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நேரத்தில் எங்களால் நாடு முழுக்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் எலெக்ஷனை நடத்துவோம்னு வாய்க்கிழிய பேசிட்டு, இப்ப என்னடானா மூணு ஸ்டேட்டுக்கு ஒன்னா சேர்த்து உங்களால் நடத்த முடியல, நீங்கெல்லாம் எந்த வகையில பெருமை பேசுறீங்க அப்படின்னு ஆதித்யா தாக்கரே கேட்டிருக்கிறார். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரத்பவார் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்களால் மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர்களும் கூட கமெண்ட்ஸ் அடிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களுடைய அரசு தேர்தல் நெருங்குற நேரத்துல எதையாவது காசை வாரி கொடுத்து ஒண்ணு, ரெண்டாவது நாங்க வந்து அதை செய்வோம் இதை செய்வோம், நீங்க மூன்றரை வருஷமா என்னங்க செஞ்சீங்கன்னா அதுக்கு பதில் இருக்காது, நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி திட்டங்களை வாரி கொட்டி மக்களை ஏமாத்தி எப்படியாவது ஓட்டை பறிச்சிடலாமா அப்படிங்கிறதுக்கு தான் பாக்குறீங்க. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, உங்க கூட்டணியில தேர்தல் ஆணையத்தையும் சேர்த்துக்கிட்டு இந்த மிக மோசமான வேலையை செய்கிறீர்கள் அப்படின்னு கடுமையாக தாக்கியிருக்கிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொன்னதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம். ஏன் சார் எலெக்ஷனை தள்ளி வைக்கிறீங்கன்னா, இந்தியாவினுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கக்கூடிய ராஜீவ் குமார் ஒரு காரணம் சொன்னார். நமக்கு உண்மையிலே என்னஜி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்னன்னா, இப்போ நிறைய ஃபெஸ்டிவல் டைமாக இருக்குது, அதனால அட் அ டைம்ல எலெக்ஷன்ஸ் நடத்துறதுங்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாரு. என்ன என்னென்னா இப்போ எப்படியும் அடுத்து விநாயகர் சதுர்த்தி இருக்கிறது ஒன்று, ரெண்டாவது நவராத்திரி, தசரான்னு அங்கே சொல்லுவாங்க நார்த்தில். தசரா அப்படின்னம்னா நம்மளுடைய இங்கே நம்ம இந்த ஒன்பது நாள் முடிஞ்சு ஆயுத பூஜை விஜயதசமி எல்லாம் கொண்டாடுவோம் இல்லையா, அந்த கொலுவெல்லாம் வச்சு இந்த பண்டிகை. இது போக விநாயகர் சதுர்த்தி பார்த்தோம், இது பார்த்தோம், அதுக்கு அடுத்தது தீபாவளி பண்டிகை வரும். இப்போ இப்படிலாம் பண்டிகை காலம் போது மகாராஷ்டிராவே அப்படி கோலாகலமாக இருக்கும். அங்கே இருக்க அதை மேனேஜ் பண்ண முடியாது, எலெக்ஷன் அந்த நேரத்தில் வச்சா மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அப்போ ஹரியானாவில் இருக்கக்கூடிய மக்களும் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களும் இதே தசரா, இதே தீபாவளி, இதே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடாதா, இல்லை கொண்டாட வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இது ஒரு பாயிண்ட்டு. என்ன மாதிரியான ஒரு ரீசன் இது, எங்க இருந்து அவங்க ஒரு லாஜிக்னு பிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியல. போறவங்க இங்க ரெண்டாவது ஒன்று சொன்னார் பாருங்க, பெரிய அளவுக்கு பாதுகாப்பு படையை நம்ம கொண்டு போய் ஜம்மு காஷ்மீர்ல நம்ம டிப்ளாய் பண்ண வேண்டியிருக்கு, ஏன்னா இன்னமும் கூட அங்கே பதற்றமான சூழல் இருக்குங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கலை நீக்கிய பிறகு இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னார், மிக விரைவில் நாங்கள் தேர்தலை நடத்துவோம். அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபது சுதந்திர தின உரையில பிரதமர் மோடி சொன்னாரு, தேர்தலை நடத்துவதற்கான சூழல் வந்துவிட்டது, காலம் கனிந்திருக்கிறது, அந்த இடமே ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறதுன்னாரு. அஞ்சு வருஷமா ஒரு தேர்தலை உங்களால் நடத்த முடியல. பத்து வருஷம் கழிச்சு இப்பதான் தேர்தல் நடந்துச்சு. அதுலயும் பாஜக இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில ஆளே போடல.
கேண்டிடேட்டை போடாம அந்த ரெண்டு தொகுதியில நீங்க நிற்கவே இல்லை, உங்க கூட்டணியில கூட நிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறத பாக்குறோம். இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இருக்கிற மொத்த பாதுகாப்பு படையை நீங்க காஷ்மீர்லேயே கொண்டு போய் குவிச்சிருவோம், பாதுகாப்பு படையே இருக்காது அப்படின்னா இந்தியன் ஆர்மி அவ்வளோ கம்மியாவா இருக்காங்க? பல ஃபோர்ஸஸ் இருக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காகவே தேர்தலுக்கே நீங்கள் பல ஃபோர்ஸஸ், அது பிஎஸ்எஃப்ல இருந்தோ இல்லை மற்ற இடங்கள்ல இருந்தோ நீங்கள் ஃபோர்ஸஸ் கொண்டு வந்து டிப்ளாய் பண்ண தான் போறீங்க. துணை ராணுவ படை நமக்கு இருக்காங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, காஷ்மீரை பற்றி இப்போ மோடியும் அமித்ஷாவும் அஞ்சு வருஷமா சொன்னதெல்லாம் பொய் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என்னன்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தான், காஷ்மீர் டு கன்னியாகுமரி தான். அப்போ எல்லாரும் போய் காஷ்மீர்ல இருந்து தான் மற்ற ஸ்டேட்லலாம் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நடத்த முடியாதா அப்படிங்கிற ஒரு அடுத்த கேள்வியும் இருக்கு. இதுக்கும் நம்மகிட்ட பதில் இல்லை. ராஜீவ்குமார் அவர்கள் தங்களுடைய முதலாளி என்ன சொல்லியிருக்கிறாரோ அவருக்கு விசுவாசமாக பேசுகிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டிய அரசியல் ரீதியான குற்றச்சாட்டை இன்னைக்கு தேர்தல் ஆணையர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். நவம்பர் கடைசி வரைக்கும் இவங்க ஏன் கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னுட்டு பல விதமான கேள்விகள் எழுப்புகிறது. மகாராஷ்டிரால மான்சூன் இருக்கு, மற்ற ஸ்டேட்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஸ் முதலாளி இருக்கார் இல்லையா எலெக்ஷன் கமிஷனுக்கு, அவங்க பாஸ் வந்து எலெக்ஷன் நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, அதனால நடத்தலை அப்படின்னு ஆதித்யா தாக்கரே தன்னுடைய ட்விட்டர் பதிவில் மிக கடுமையாக பேசியிருக்கிறார். சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரசினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் கிளைடே கிராஸ்டோ அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபியினுடைய அந்த கூட்டணி, பிஜேபி தலைமையிலான மகாயுதி ஏக்நாத் ஷிண்டே அரசு பெரிய லெவலில் மக்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் கெஞ்சி இந்த நேரத்தை வாங்கியிருக்கு. மகாராஷ்டிராவுக்கு மட்டும் வரலன்னா என்ன அர்த்தம்னா, இவங்க இதுக்கப்புறம் இங்கே வந்து மக்கள்கிட்ட போய் பலவிதமான உடா உடான்ஸை விட்டு அவங்கள ஏமாத்தி வாக்குகளை பறி, நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம், ஆயிரத்தி ஐநூறு இப்போ பெண்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள், அதை மாதம் மாதம் கொடுக்குறேங்கிறது இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு மூணு மாதமாச்சும் கொடுத்தாதான் நம்பிக்கை வரும். இப்படியான பல விஷயங்களுக்கு தான் இவங்க பண்றாங்க. லோக்சபால இவங்க ஜெயிச்ச பதினேழே இவங்க வந்து சரியா ஜெயிச்சாங்களா இல்லை ஏமாத்தி உள்ளுக்குள்ள திகிட்டு தத்தம் பண்ணி தில்லாலங்கடி வேலை பண்ணி ஜெயிச்சாங்களாங்கிற கேள்வி இருக்கு. இதுதான் இவங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சிவசேனாவுடைய ராஜ்யசபா எம்பி இதுக்கு மற்றும் ஒரு விஷயம் இப்போ எதிர்த்தரப்புல இருக்கு, அதாவது இப்போ ஆளுங்கட்சியா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க, நவ ஹரியானாக்கு நவம்பர் மூணு அங்க வந்து டேர்ம் முடியுது, மகாராஷ்டிராக்கு நவம்பர் இருபத்தாறு முடியுது, ஜார்க்கண்டுக்கு ஜனவரி அஞ்சு டென்யூர் முடியுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ என்னன்னா ஒரு இருபது நாள் கேப் இருக்கிறதுனால தள்ளி வைக்கிறாங்களாமா. இது மூணாம் தேதி இருபத்தாறுனா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாள் கேப் இருக்கிறதுனால எலெக்ஷன் நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை இவங்க எடுக்கிறாங்க. நமக்கு என்ன புரியலன்னா, நீ நடத்திட்டு இப்போ போன முறையே ஒன்றா தான் நடந்துச்சு, ஆனால் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுல பிரச்சனை வந்தது. ஏன்னா சீட்டு கவுண்ட்ல யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்கல. கூட்டணிக்குள்ளேயே உத்தவ் தாக்கரேவோ பிஜேபியோ நான் இவரை சிஎம் ஆக்குவேன் இல்லை முடியாது, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் போனதுனால தான் அங்கே ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நிலை வந்து லேட்டாக பதவி ஏற்றீங்க. ஆனால் தேர்தலை நடத்துறதுல ஒரு ஒரு வாரம் முன்ன ப்ரீ பண்ணாறதுல அந்த டேட்டில் தான் கரெக்டாக நடத்தணும்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நாளைக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னா பிஜேபி ஸ்டேட்லாம் கலைச்சிட மாட்டீங்களா? கலைச்சிட்டு ஜிக்காக நாங்கள் எங்கள் ஸ்டேட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதம் தான் ஆனால் கூட எங்கள் இதை கலைச்சிட்டு நாங்கள் தேர்தலுக்கு வரோம்னு வரமாட்டீங்களாங்கிற கேள்வி இருக்குது. இது தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய இந்த காரணங்கள் ஏற்கத்தக்கதாக இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சூழலில் தான் எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்திருக்கு. Maharashtra assembly polls likely to be held after Deepavali அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருப்பதை பார்க்கிறோம். அப்போ தீபாவளி வரைக்கும் ஓட்டி இதுக்கு நடுவில் எவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்க முடியுமோ, எவ்வளவு கலேபரங்களை செய்ய முடியுமோ, எவ்வளவு கலவரங்களை தீட்ட முடியுமோ இதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்கிறதான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த பக்கம் பிஜேபி நீங்கள் தேர்தலை எவ்வளோ நாளும் தள்ளி போட்டுங்க, ஆனால் இந்தியா கூட்டணி நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், இந்த தேர்தலையே இந்தியா அலையன்ஸாக தான் சந்திக்க போகிறோம் அப்படின்னு அவங்க. ஏன்னா உத்தவ் தாக்கரே கடந்த வாரமே, கடந்த வாரம்னா கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு முன்பாகவே டெல்லியில போய் முகாமிடுறாரு. இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திக்கிறார். அது அங்க பிரசன்ஸே இல்லாத அகிலேஷ் யாதவ்ல இருந்து இவர் சஞ்சய் சிங், ஆம் ஆத்மியுடைய சஞ்சய் சிங்ல இருந்து அத்தனை பேரையும் அவர் சந்தித்திருக்கிறார். ராகுல் காந்தி அவர்களை சந்தித்தார், கார்கே அவர்களை சந்தித்தார். இப்படியான ஒரு பெரிய டிஸ்கஷன்ஸ் அங்க போயிட்டு இருக்கு இல்லையா? அவர் போய் இந்தியா அலையன்ஸை மொத்தமா கூப்பிட்டு வந்து மும்பையில இறக்கி ஒருங்கிணைந்த இந்தியா கூட்டணியாக நாங்கள் பிஜேபி நிறுத்தி காட்டுறோம், உங்களை தோக்கடிச்சு உங்க ஆட்சியை நாங்கள் கவிழ்த்து, கவிழ்த்துனா உங்க ஆட்சியை மக்களால் தோற்கடிக்க வச்சு நாங்கள் ஜெயிச்சு திரும்ப சீட்டு பிடிக்கிறோம் அப்படின்னு வராரு. இந்த இடத்துல இந்தியா கூட்டணி தன்னுடைய ஒருங்கிணைப்பை எப்படி காட்டுது அப்படின்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். M V A likely to appoint Uddhav Thackeray as a campaign chief for assembly elections. Congress இப்போ சமீப காலமாக ஒரு காலத்தில் சென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ன்றது தான் இன்னைக்கு வரைக்குமே காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மேலிட பொறுப்பாளர் தான் at the end of the day மாநிலத்துக்கு ஒரு தலைவர் இருந்தாலும் கூட மேலிட பொறுப்பாளர் அந்த மா அந்த ஸ்டேட்டுக்கே சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தரை தான் பார்த்துக்க சொல்லி வச்சிருப்பாங்க. இப்படியான ஒரு ப்ராசஸ் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஸ்டேட்ல ஸ்டேட்டினுடைய முகமாக யார் இருக்கிறார்களோ, அது வேற கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர்களை முகமாக்குங்கள் என்கிற இடத்திற்கு இன்றைக்கு காங்கிரஸ் வந்திருக்கிறது. இந்தியா பிளாக்கினுடைய இந்த two forty two thirty four அப்படிங்கிறது அதுவே இப்படியான டாக்டிஸை மாத்திக்கிட்டதுனால தான். இங்கே தமிழ்நாட்டில் கொடுத்த பத்தை வாங்கிக்கிட்டு அவங்க கண்டெஸ்ட் பண்ணாங்க. ஃபேஸாக தமிழ்நாட்டுக்கு மு க ஸ்டாலின் தான் இருந்தார். இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அவங்க நகர்த்தின அந்த ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் சிறையில் இருந்தார், கல்பனா சோரன் உட்பட சம்பாய் சோரன் உட்பட அவர்களை முகமாக வச்சு தான் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அகிலேஷ் யாதவ் தான் யூபியில் இந்தியா அலையன்ஸினுடைய ஃபேஸாக இருந்தார். இப்படியான அந்த ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இதையே மெயின்டைன் பண்றோங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தது. இந்தியா கூட்டணியினுடைய சீஃப் கேம்பைனர், பிரச்சார அந்த யுக்தி எதுவாக இருந்தாலும் முழுமையான அதிகாரம் அதனுடைய தலைவராக நாங்கள் உத்தவ் தாக்கரேவை எங்கள் அலையன்ஸே தேர்ந்து தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய பீஸ். இது என்னன்னா, அவங்க பொருளை எடுத்து அவங்களே போடுறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ரொம்பலாம் கிடையாது. மூணு மாசத்துக்கு முன்னாடி பிஜேபி என்ன கேட்டுச்சு? எங்களுக்கு மோடிஜி இருக்கிறார், எங்களுக்கு முகமாக மோடிஜி இருக்கிறார், உங்ககிட்ட யாரு? இந்தியா கூட்டணி. அமித்ஷாலாம் ரொம்ப ரொம்ப அது கலோக்கியலா கலாய்க்கிற மாதிரி சொன்னாரு. இந்தியா கூட்டணிலாம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை அகிலேஷ் யாதவ் பிரதமராக இருப்பார், செவ்வாய்க்கிழமை மம்தா பிரதமராக இருப்பாங்க, புதன்கிழமை ஸ்டாலின் இருப்பார், வியாழக்கிழமை ராகுல், வெள்ளிக்கிழமை அரவிந்த் கெஜ்ரிவால் இருப்பார், சனிக்கிழமை சித்தராமையா இருப்பார், ஞாயிற்றுக்கிழமை யார் இருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கலோக்கியெல்லாம் கேட்டாங்க. எங்க மோடிக்கு சமமாக உங்களால் ஒரு ஆளை கூட நடத்த முடியல, ஒரு பிரதமர் கேண்டிடேட் கூட இல்லை. நீங்க இல்லை உங்களுடைய என் இது மகாயுத்தின்னு நீங்க சொல்லக்கூடிய என்டிஏ கூட்டணி இருக்குல்ல, மகாராஷ்டிரால யார் முதலமைச்சர் வேட்பாளர், யாரை முகமாக வைத்து நீங்கள் வரப்போகிறீர்கள்? ஏக்நாத் ஷிண்டே உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரா, அல்லது தேவேந்திர ஃபட்னாவிஸ் உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரா, இல்ல எல் யார் ஆட்சி அமைச்சாலும் கூட நிதியமைச்சராகவே இருக்கிற அஜித் பவார் உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளரா? இதுல யாரை வச்சுட்டு நீங்க போட்டியிட போறீங்க? இவங்க ஒட்டுமொத்த கூட்டணிக்கும் சீஃப் Uddhav தாக்கரே போட்டாங்கல்ல, நீங்க ஒரு பேச காட்டுங்களேன். இல்ல இப்பதான் மோடியினுடைய முகத்தை காட்டி நாற்பத்தி எட்டு சீட்டுல முப்பத்தோரு சீட்டு தோல்வி அடைந்தீர்களே, மறுபடியும் மோடி முகத்தையே காட்டி ஓட்டு கேட்கலான் இருக்கீங்களா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விகள் இந்த இடத்தில் தான் எழுகிறது. அப்ப உத்தவ் தாக்கரேவை முகமாக வைப்பது அப்படின்னு இவங்க சொல்லும் பொழுது உத்தவ் தாக்கரே அடுத்த கட்டத்துக்கான அவர் சைட்ல இருந்து அவருடைய காம்ப்ரமைசஸை அல்லது கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு உண்டான வேலைகளை கொடுக்கணும் இல்லையா? ஸ்க்ரால்ல ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்க்குறோம். I will back candidate chosen by Congress N C P Sharad Pawar Sharadchandra Pawar for Maharashtra C M post says Uddhav Thackeray. இந்த நேரத்தில் இந்த கூட்டணிக்கு முதலமைச்சர் முகம் என்பதை தாண்டி யார் முதலமைச்சர் என்பதை நாளைக்கு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு எண்ணிக்கையை வைத்து பெரிய கட்சிக்கு தான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கூட கிடையாது. ஒட்டுமொத்தமாக யார் எல்லாரையும் அரவணைச்சு போறாங்களோ அவங்கள கூட முதலமைச்சர் ஆக்கலாம். எனக்கு காங்கிரஸும் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸும் என்ன முடிவெடுத்தாலும் கன்சென்சஸ்குள்ள வந்தால் நான் அதை ஏற்றுக்கிறேன். அதனால கூட்டணியில இப்போதைக்கு ஒருங்கிணைந்து பாஜகவை இங்க இருக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியை அகற்றுவதுதான் ஒரே இலக்கு என உத்தவ் தாக்கரே பேசியிருக்கிறார். இதற்கு முன்பாக என்ன மாதிரியான நியூஸஸ் உள்ள வந்தது அப்படின்னா அதை நம்ம ஆப்வியஸாக மறுக்கவும் முடியாது. சிஎம் கேண்டிடேட் ஃபேஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஃபிக்ஸ் பண்ணிட்டு எலெக்ஷனை சந்திக்கலான்னு உத்தவ் தாக்கரே இன்சிஸ்ட் பண்ணதாக கூட்டணி கட்சிகளுடைய கூட்டத்தில் இன்சிஸ்ட் பண்ணி அவர் அந்த கால் எடுத்திருக்கிறார். நீங்க யார் அறிவிக்கிறீங்கிறதெல்லாம் அப்புறம், கேண்டிடேட் நம்ம கொடுத்துட்டே போவோம், அது நமக்கு ஒரு எட்ஜ் இருக்கும் அப்படின்னு உத்தவ் தாக்கரே சொல்லி இருப்பதாகவும் செய்திகள் இருக்கிறது. அது மறுக்கவும் முடியாதது ஆப்வியஸா. ஏன்னா மாநிலத்தில் அவங்களுக்கான ஹோல்டு அதிகமாக இருக்கிற கட்சிகள் அதை ஆப்வியஸாக இன்சிஸ்ட் பண்ண தான் செய்வாங்க என்பது மிக மிக ஏற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல ராகுலினுடைய முடிவு தான் ஆப்வியஸாக காங்கிரசினுடைய முடிவாக இருக்க போகிறது. மகாராஷ்டிராவில் அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் இன்னும் கூடுதலாக ஆக்சுவலாக இருக்கிறதுல சிங்கிள் லார்ஜஸ்டாக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. பத்து சீட்டு அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது ஆப்வியஸாக கூட்டணி கொயலேஷன் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆனதனுடைய எக்ஸ் நீட்சி தான் வச்சுக்கிட்டாலும் அந்த இடத்திற்கு வந்திருப்பதற்கு ஆப்வியஸாக மற்ற ரெண்டு பேரும் தான் காரணம். இந்த நேரத்தில் முதலமைச்சர் முகம் என்று இப்போதைக்கு காங்கிரஸ்ல யாரையும் அவங்க முன்னிறுத்தக்கூடிய இடத்துல இல்லை. சரத்பவார் வெற்றி முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. இன்னும் சொல்ல போனால் பாஜக மோடி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆணவத்தில் எப்படியே இருந்தார் அப்படின்னா அவர் ஆட்சியை விட்டு இறங்கினாலும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு நம்ம இவங்க பண்ண அந்த சீரழிவை நம்ம சரி பண்றதுக்கே நமக்கு டைம் எடுக்கும்னு சரத்பவார் சமீபத்தில் மிக ஆவேசமாக பேசியிருக்கிறார். உங்களுக்கு சீட்டு நம்பர் குறைஞ்சு உங்க ஆணவம் அடங்கலையே அப்படின்னு சரத்பவார் ரொம்ப கடுமையான வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருக்கிறார். யாரை வேணாலும் நான் திரும்ப சேர்த்துப்பேன், என்னுடைய த என்னுடைய அண்ணன் மகன் அஜித் பவாரை நான் திரும்ப சேர்த்துக்க மாட்டேன், அஜித் பவார் தவிர மீதி யாரை வந்தாலும் திரும்ப கட்சியில ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக கூட்டணி கட்சிகளிடமே சரத்பவார் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ ஓவராலாக நம்ம இந்த ஈக்குவேஷன்ஸை பார்க்கும்பொழுது இன்றைய தேதிக்கு ஒரு எட்ஜு அல்லது ஒரு லீடு அல்லது தேர்தலுக்கான அந்த ஆயத்த பணிகளில் இந்தியா கூட்டணி ஒரு படி முன்னிருக்கிறது. மோடியினுடைய என்டிஏ கூட்டணி ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இதுல பிரச்சனை என்னன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் மோடியினுடைய என்டிஏ கூட்டணி ஆளுங்கட்சி தயாராகவில்லை அல்லது எலெக்ஷன்ஸ்க்கு போதுமான ப்ரிப்பரேஷன்ஸை பண்ணல, தோற்றுருவோன்னு பயப்படுறாங்க என்பதற்காக தேர்தலையே இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் தள்ளி வைத்திருக்கிறது என்பது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தேர்தல் வரலாற்றிலேயே மிக மிக மோசமான கேடுகெட்ட அவமானப்படத்தக்க ஒரு செயலாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. டென்யூர் முடியறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடிலாம் எலெக்ஷன்ஸ்லாம் இந்திய வரலாற்றில் நடந்ததே கிடையாதா என்ன? ஆனால் இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஸ்கீம் அடுத்தடுத்த கட்டங்களில் மக்களுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு, டிப்ளமோ படித்தவங்களுக்கு ஆறாயிரம், அல்லது இது பாலிடெக்னிக் ஐடிஐ ஒரு டிகிரி யூஜி முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எட்டாயிரம், பிஜி முடித்தா பத்தாயிரம், இந்த மாதிரிலாம் நாங்கள் கொடுப்போம் உதவித்தொகைன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆரம்பித்து ஒரு தவணை போய் அக்கௌண்ட்டில் விழுந்த பிறகு அப்படியே வந்து ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம நம்ம ஒப்பேத்தி ஓட்டிக்கலாம் என்பதற்கான வேலைகள் கால்குலேஷன்ஸ் என்பது ரொம்ப வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக தெரிகிறது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய முதலாளிகளை காப்பாற்றுவதற்கு சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் காரணங்களை லாஜிக்கே இல்லாமல் என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையில் தான் தேர்தல் ஆணையமும் இருக்கிறது. இதோட ஈக்குவேஷன்ஸ் அடுத்தடுத்து எப்படி நகர்கிறது, மோடியினுடைய வீக்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில தெரியறத கூட கவலையே படாம பரவாயில்ல தெரிஞ்சா என்ன, நம்ம எப்படியாச்சும் இந்த ஆட்சி அதிகாரத்தை ஒட்டி சமாளிச்சு ஓட்டிட்டு போயிடணும் என்கிற இடத்திற்கு தான் இன்றைக்கு இந்த எலெக்ஷன் வின்னிங் மிஷின்ஸ் என்று சொல்லப்பட்ட மோடியும் அமித்ஷாவும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதை இந்திய மக்கள் தங்களுடைய வாக்குகளின் வாயிலாக சாதித்து காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம், உரையாடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.